ஆஷாட பூதி பை மோலியர். கடவுளை சட்டப்பையுக்குள் போட்டுக்கொண்டால் உலகத்தின் கண்ணில் மண்ணை வாரி போடலாம். திருடுவது, பொய் சொல்லுவது முதலிய கெட்ட செயல்களில் தலையிடுவதை விட வேதத்தையும் ஒழுக்கத்தையும் ஒரு வியாபாரமாக நடத்தினால் உலகில் பெரும்பாலோரை ஏமாற்றிவிடலாம். அவ்விதம் ஏமாற்றப்படுவதாக அவர்கள் மனத்துயர் அடையவும் மாட்டார்கள். இவற்றையெல்லாம் உணர்ந்துதான் டார்டூப் கடவுள் கட்சியில் சேர்ந்து கொண்டான். அவன் வாய் வேதம் பேசும், கிறிஸ்துவின் உபதேசங்களை நயங்குன்றாமல் சொல்லும். உலகத்தின் பாபச் சுமையை முதுகில் ஏந்தி நடப்பது போல் மனித வர்க்கத்தின் முன்பணிவுடன் நடப்பான். டார்டுப்பாவை உலகுக்கு வழி தவறி வந்துவிட்ட தேவதூதன் என்றெல்லாம் புகழ்வார்கள். நெருங்கி பழகாதவர்கள், மனித குணோபாவங்களை வெகு கூர்மையாக ஊன்றி கவனிக்காதவர்கள். டார்டுப்புக்கு வறுமை ஒரு அணிகலனாக இருந்தது. உடல் வாடாமல் பார்த்து கொள்ளும் மருந்தாகவும் இருந்தது. நாள்தோறும் நீண்ட நேரம் பிரார்த்தனை. காட்டுக்குதிரை போல தறிகெட்டு ஓடும் புலனறிவை ஒடுக்கிக் கொள்ள கசையடி. இவை யாவும் உலகத்தின் இன்பப் பேறுகளை பெறுவதற்கு விரிக்கப்பட்ட நடைமுறையாக அமைந்தன. ஆர்கான் என்பவன் நல்ல பணக்காரன், பிறப்பிலேயே பணக்காரன். பூர்வீக ஆஸ்தியுடன் தன் உழைப்பால் செல்வத்தையும் திரட்டியவன். அத்தனை காலமும் இகத்தில் தெய்வ சுகத்தை கொடுத்துவிட்டது. மோட்சத்திலும் இடம் நிச்சயப்படுத்திக் கொள்ள அவனுக்கு நிரம்ப ஆசை. அந்த உலகத்து விவகாரத்தை ஆபத்துக்கிடமில்லாமல் பண்ணிக்கொள்ள மார்க்கம் உண்டா என்று தேடி வரும் நாளில் டார்டுப்பை சந்தித்தான். வாக்கிலே தெய்வம் தேங்கி கிடப்பதை கண்டான். பரிச்சயம் தோழமையாயிற்று. ஆஷாட பூதி வந்து போவதாக இருந்தது. கடைசியில் ஆர்கான் வீட்டிலேயே வேரூன்றினான். அவன் தாயார் மகனுடைய தெய்வ பக்தியை மெச்சினாள். டார்டுப் வருகையால் வீடே பரமபதமாகிவிட்டதாக நினைத்துவிட்டாள். தாயும் மகனும் டார்டுப் மனங்கோணாமல் நடந்து உபதேசத்தை பவித்திரமாக கேட்டு ஆனந்த சாகரத்தில் ஆழ்ந்தார்கள். வெகு சீக்கிரத்தில் சாக வேண்டிய கிழவிக்கும் அனுபவித்த பணமே முடிவில் ஆபத்தாக முடியுமோ என்று பயந்த ஆர்கானுக்கும் மோட்சத்தில் இடம் நிச்சயமாக கிடைக்கும் என்று தோன்றிவிட்டால் ஆனந்தம் ஏன் வராது?
ஆர்கானுக்கும் வெறும் பொருட்செல்வம் மட்டும் இல்லை, மனைவி, பிள்ளை குட்டிகள், செல்வமும் இருந்தது. அவர்களுக்கு மோட்சம் மோக விவகாரம் அத்தனை அவசரமாக படவில்லை. டார்டுப்புக்காக உலகமே திரண்டு சேவை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் குடும்பத் தலைவன் தொல்லை பொறுக்க முடியவில்லை. ஆர்கானுக்கு வயது வந்த மகனும் மகளும் அழகிற் சிறந்த மனைவியும் உண்டு. மகன் பெயர் டேமிஸ், மகள் பெயர் மேரியாஞ்ச், மனைவி எல்மைரா. மைத்துனன் ஒருவன் உண்டு, அவன் பெயர் கிளியாந்தாஸ். இவர்கள் அத்தனை பேருமே டார்டுப் அயோக்கிய பயலுக்கு வால் பிடித்து கொண்டு நடப்பது சற்றும் பிடிக்கவில்லை. மகள் மெரியை வலரி என்ற வாலிபனுக்கு கல்யாணம் செய்து கொடுப்பது என்று நிச்சயமாயிருந்தது. தவிரவும் இவர்கள் இரண்டு பேரும் திருமணத்தை ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தனர். ஆஷாடபூதி வீட்டில் குடியேறியதிலிருந்து அப்பாவுக்கு உலக விவகாரத்திலேயே கண் சூன்யமாகி போய்விட்டதில் அவர்களுக்கு கோபம். எல்மைராவுக்கோ வீட்டு விவகாரங்கள் போகிற போக்கு சற்றும் பிடிக்கவில்லை. அல்லும் பகலும் டார்டுப் ஜபம், டார்டுப் வேதாந்த விசாரம் தன் அழகை பாழாக்குகிறது என்ற கோபம். வீட்டிலே விவகாரம் எல்லாம் புரட்சிமயமாக இருக்கிறது என்பது ஆர்கானுக்கு தெரியும். மோட்ச சாம்ராஜ்யத்தில் சற்றும் கவலையில்லாத இந்த ஜந்துக்களை கட்டி பிடித்தாவது அங்கே கொண்டு போய் சேர்த்துவிட வேண்டும் என்று உறுதி கொண்டு விட்டான். குடும்பத்தின் எதிர்ப்பு டார்புட்டுடன் பந்தத்தை பலப்படுத்தியது. அவனே தன் வாழ்வுக்கு வழிகாட்ட வந்த பெரியார் என்று நிச்சயப்படுத்திவிட்டான். மகளை அவனுக்கு மணமுடித்து கொடுத்து சொத்தையும் அவன் வசம் ஒப்புவிப்பதை போல நியாயமான காரியம் வேறில்லை என்று முடிவு கட்டினான். டார்டுப்புக்கு கவலையற்ற சாப்பாடு, கண்மூடித்தனமான பக்தி, உடம்பில் தெம்பேறிவிட்டது. கண் நாலு பக்கமும் சுழல ஆரம்பித்து விட்டது. எல்மைராவின் அழகின் மேல் இலக்கு வைத்தான். அவள் தனியே இருக்கும் நேரம் பார்த்து அருகில் சென்று உட்கார்ந்து வேதாந்தம் பேசினான். வேட்கையை வெளியிட்டு கையெட்டி பிடித்தான். எல்மைராவுக்கு போக்கிரியின் கோணல் புத்தியை கூப்பாடு போட்டு உலகறிய செய்வதால் தன் பேரிலும் அழுக்குப்பட்டு விடும் என்று தோன்றியது. இந்த மாதிரி ஆசை வைத்து வட்டமிடாதே என்று எச்சரித்து புத்தியை பிழைக்காவிட்டால் புருஷனிடம் சொல்லுவேன் என்று எச்சரிக்கை செய்தாள்.
டார்டுப் மேல் சந்தேகம் கொண்ட டேமிஸ் அந்த இடத்துக்கு வருகிறான். பயலை சந்திக்கிழுத்தால் சாயம் வெளுக்கும் என்று தான் ஒளிந்து நின்று அயோக்கியன் போக்கை கண்டதாகவும் சொல்கிறான். தற்செயலாக அந்த திசையில் வந்த அப்பாவிடம் ஆத்திரத்தோடு சொல்கிறான். ஆர்கான் காதும் செவிடாகிவிட்டது. தன் குடும்பமே யோகியனை அநியாயமாக பழி கூறி விரட்ட பார்க்கிறது என்று சந்தேகப்பட்டான். பையன் பேரில் அடங்கா சினம் எழுகிறது. திட்டுகிற டேமிஸை பார்த்து, அப்பா குழந்தாய், என்னை என்ன வேண்டுமானாலும் திட்டு, இந்த சடலத்துக்கு அத்தனையும் வேண்டும். ஊத்தை சடலம் அப்பா, ஒரு கோடி அழுக்குண்டு என்று மாய்மாலம் பண்ணுகிறான் டார்டுப். தகப்பனுக்கு சினம் கொழுந்துவிட்டு எரிகிறது. அடே, வீட்டை விட்டு போ, இப்பொழுதே போ என்று மகனை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளிவிடுகிறான். மகானுக்கு மனம் புண்ணாகிவிட்டதே, அதற்கு என்ன செய்வது, அதை எப்படி ஆற்றுவது? ஆர்கானுக்கு ஒரே வழிதான் தோன்றுகிறது. தன்னுடைய சொத்து அனைத்தையும் அவர் பாதத்தில் வைத்து மன்னிப்பு கேட்டுக் கொள்ளுவது என்று தீர்மானிக்கிறான். இரவோடு இரவாக அவசர அவசரமாக டார்டூப்பை தனது ஏக வாரிசாக்கி சொத்தை அவன் பெயருக்கு மாற்றி உரிமை பத்திரங்கள் தயாரித்து டார்டுப் வசம் ஒப்படைக்கிறான். என் மகளையும் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கெஞ்சுகிறான். தெய்வ சித்தம் இப்படி போலும் என்ற தமது சம்மதத்தை தெரிவிக்கிறார் ஆஷாடபூதி. சொத்து வந்துவிட்டது, வேறு என்ன வேண்டும்? எல்மைரா புருஷனிடம் வந்து ஆஷாடபூதி யோகியத்தை பரிசீலனை செய்து பார்க்கும்படி கெஞ்சுகிறாள். நடந்த சம்பவம் வாஸ்தவந்தாம் என்கிறாள். கண்ணால் கண்டதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்கிறான் ஆர்கான். டார்டுப் மேல் அவ்வளவு நிச்சயமான நம்பிக்கை அவனுக்கு. ஆம், தீர விசாரித்து பாரும். அவனை இங்கே அழைத்து இசைவது போல் பாவனை செய்கிறேன். அப்பொழுது நேரில் நீரே பார்த்து முடிவு கட்டும் என்கிறாள். ஒளித்து வைத்துவிட்டு டார்டுப்புக்கு அழைப்பு விடுகிறாள். ஆர்கான் கள்ளனை கையும் களவுமாக கண்டுபிடிக்கிறான். கண் திறக்கிறது, ஆனால் கையில் பலமில்லை. டார்டுப் பத்திரத்தை காட்டி சொத்து என்னுடையது, வீட்டை விட்டு வெளியில் இறங்கும் என்று சுயகுணத்தை காட்டுகிறான். குடிமி கையில் சிக்கிவிட்ட பிறகு வேதம் எதற்கு, வேஷம் எதற்கு?
சட்டப்படி வீட்டை காலி செய்யும்படி உத்தியோகஸ்தனை அனுப்பி கெடுபிடி செய்கிறான். குய்யோ முய்யோவென்று ஆர்கான் குடும்பத்துடன் வெளியேறுகிறான். டார்டுப் கடைசி ஆயுதத்தையும் பிரயோகித்து ஆர்கானை கைது செய்யும்படியும் ஏற்பாடு பண்ணிவிடுகிறான். ஆர்கானுடைய நண்பன் ஒருவன் ராஜ கோபத்துக்குள்ளாகி சில பத்திரங்களை இவன் வசம் ஒப்படைத்துவிட்டு தலைமறைவாக ஓடிப்போனான். டார்டுப்பை நம்பியிருந்த காலத்தில் ஆர்கான் அந்த ரகசியத்தை ஆஷாடபூதியிடம் ஒப்படைத்திருந்தான். அது அவனுக்கு கடைசி ஆயுதமாயிற்று. இந்த நிலையில் ராஜ சேவகர்கள் திடீரென்று பிரவேசிக்கிறார்கள். அயோக்கியன் கடைசியாக அகப்பட்டுக் கொள்கிறான். தெய்வ கோபம் காத்திருக்கையில் ராஜ அக்னை அவனை அடக்கிவிடுகிறது. ஆர்கானுக்கு மறுபடியும் சொத்து கிடைக்கிறது. மகளை நிச்சயித்த வரனுக்கே கொடுத்து மகனை மீண்டும் வீட்டுக்கு அழைத்துக் கொள்கிறான்.